அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மாடம்பாக்கத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் தேனுபுரீஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், தாயார் தேனுகாம்பாள், தலவிருஷம் வில்வம், தீர்த்தம் கபில தீர்த்தம், ஆகமம் சிவாகமம், புராண பெயர் மாடையம்பதி. சென்னையில் உள்ள மாடம்பாக்கத்தில் தான் இருக்குது. மூலஸ்தானத்தில் சுவாமி சதுர பீடத்தில் சுமார் ஒரு ஜான் உயரத்தில் சிறிய மூர்த்தியாக காட்சி தருகிறார். லிங்க அகலம் 3 விரல் கட்டை, அதாவது 3 விரல்களை சேர்த்து வைத்தால் இருக்கும் அளவுதான் இந்த லிங்கத்தோட வடிவமே இருக்கும். பசு மிதித்த தழும்பும் கல்லடிப்பட்ட பள்ளமும் இருக்கிறது. லிங்கத்தின் சிறிய மண்டபம் போன்ற அமைப்பும் நாகாபரணமும் அணிவிக்கப்பட்டுள்ளது. மூர்த்தி சிறியது, கீர்த்தி பெரியது. இந்த கோயிலில் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நம்மளோட நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேறும். இந்த கோயிலில் உள்ள தூண்களில் பல சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தூணில் சிற்பமாக சரபேஸ்வரர் காட்சி தருகிறார். இவருக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் விசேஷ பூஜைகள் நடக்கிறது. அப்பொழுது உற்சவரும் புறப்பாடாகிறார். ஒரு தூணில் விநாயகர் கையில் வீணையுடன் காட்சி தருகிறார். மற்றொரு தூணில் முருகன் யானை மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார். இடது கையில் சேவல் இருக்கிறது. சிவபெருமானை வணங்கியபடி திருமால் மற்றும் பிரம்மா ஒரு தூணிலும், கங்கா பார்வதியுடன் சிவன், வாசுகி நாகத்தின் மீது தாமரையில் அமர்ந்த சிவன், மனைவியருடன் தட்சிணாமூர்த்தி மற்றும் பைரவர், மடியில் சீதையை அமர்த்தியிருக்கும் ராமனின் பாதம் தொட்டு வணங்கும் ஆஞ்சநேயர், 5 முகங்களுடன் பிரம்மா ஆகிய சிற்பங்கள் அவசியம் நாம் காண வேண்டியவை. இக்கோவில் உள்ள தூண்கள் ஒவ்வொன்றிலும் இருக்கும் சிற்பங்கள் நமக்கு பார்க்க மிகவும் ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். மொத்தம் 18 தூண்கள் உள்ளது. 18லையும் நாம் எங்குமே காண கிடைக்காத அற்புத சிற்பங்கள் இருக்கும். ஒரு தூணில் அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். முருகன், வடுக பைரவர், சரபேஸ்வரர் ஆகியோர் பிரார்த்தனை மூர்த்திகளாக இருக்கின்றனர். கிரகதோஷம் உள்ளவர்கள், நாகதோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள சரபேஸ்வரரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். ஜாதக ரீதியாக வக்ரதோஷம் உள்ளவர்கள் மூலஸ்தானத்தில் உள்ள சிறிய லிங்கத்திற்கு மல்லிகை பூ மாலை அணிவித்து வேண்டிக் கொள்கிறார்கள். இதனால் தோஷம் நிவர்த்தியாகும் என்று நம்பப்படுகிறது. சித்திரையில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், பங்குனி உத்திரத்தில் தெப்பத் திருவிழா, ஐப்பசியில் அன்னாபிஷேகம், சிவராத்திரி இவை அனைத்தும் இங்கு திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. இத்திருத்தலத்தோட பெருமை சொல்கிறேன். கஜபரிஷ்ட விமானத்துடன் அமைந்துள்ள கோயில் இது. மூலஸ்தானத்தில் சுவாமி சதுரபீடத்தில் ஒரு ஜான் உயரத்தில் சிறிய மூர்த்தியாக காட்சி தருகிறார். லிங்கம் வெறும் 3 விரல்கட்டை அளவே இருக்கிறது. சிவபெருமான் எதிரே உள்ள நந்திக்கு மேலுள்ள சுவரில் அஷ்டதிக் பாலகர்கள் வாகனத்தில் அமர்ந்தபடி காட்சி தருவது விசேஷம். அம்பிகை தேனுகாம்பாள் தனி சந்நிதியில் இருக்கின்றார். முன் மண்டபத்தில் உள்ள தூணில் கபிலர் கையில் லிங்க பூஜை செய்த சிற்பம் இருக்கிறது. மலர் மாலை, எலுமிச்சை மாலை, வடை மாலை ஆகியவற்றை சுவாமிக்கு அணிவித்து பார்த்திருப்பீர்கள். இங்குள்ள வடுக பைரவருக்கு திராட்சை மாலை அணிவிக்கிறார்கள். இவருக்கு வெள்ளை பூசணியில் நெய் விளக்கேற்றுவதும் இங்கு மிகவும் விசேஷம். சுவாமி சந்நிதி கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி ஆலமரம் இல்லாமல் உள்ளார். இங்கு துர்க்கையின் கையில் கிளி இருக்கிறது. ஞாயிறு ராகு காலத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ஒரு தூணில் உள்ள சரபேஸ்வரருக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. அப்பொழுது உற்சவர் புறப்பாடும் உண்டு இக்கோவிலில். கையில் வீணையுடன் விநாயகர், மடியில் சீதையை அமர்த்தியிருக்கும் ராமனின் பாதத்தை தொட்டு வணங்கும் ஆஞ்சநேயர், கையில் சேவலுடன் யானை மீது அமர்ந்த முருகன், 5 முகங்களுடன் பிரம்மா ஆகிய தூண்கள் சிற்பங்கள் விசேஷமானவை. இக்கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். கபில மகரிஷி சகரன் என்பவரின் மகனை சபித்து விட்டார். இந்த சாபம் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. வசிஷ்டரின் ஆலோசனைப்படி சகரனின் குலத்தில் வந்த பகீரதன் கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்து சிவபூஜை செய்து சாப விமோச்சனம் தேடிக்கொண்டார். தனது கோபத்தால் சகரனின் தலைமுறை பாதிக்கப்பட்டதை எண்ணி வருந்திய கபிலர் பிராயச்சித்தம் கிடைக்க சிவபூஜை செய்தார். ஒரு லிங்கத்தை இடது கையில் வைத்து வலது கையால் மலர்களை தூவினார். அவருக்கு காட்சி தந்த சிவன் தன்னை கையில் வைத்து வணங்கியதன் காரணம் கேட்க மணலில் லிங்கத்தை வைக்க மனமில்லை என்றார். சிவன் அவரிடம் கையில் லிங்கத்தை வைத்து பூஜித்த முறை சரியல்ல என சொல்லி அவரை பசுவாக பிறக்க செய்துவிட்டார். பசுவாக பிறந்த கபிலர் இங்கு சிவனை வழிபட்டு முக்தி பெற்றார். பிற்காலத்தில் இப்பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் இங்கு கோயில் எழுப்பினார். பசு வடிவில் கபிலர் வழிபட்ட தலம் என்பதால் சுவாமி தேனுபுரீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். தேனு என்றால் பசு. இறைவன் தேனுபுரீஸ்வரருக்கு உலகுய்ய வந்த சிற்றேரி நாயனார் என்ற பெயரும் உண்டு. இந்த கோயிலுக்கு பல இடத்துல இருந்து பக்தர்கள் வந்து சுவாமியை வழிபட்டு போகிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் இந்த கோயிலோட சிறப்பும் தல பெருமையும் தல வரலாறும் தெரியுமான்னு தெரியல. ஏன்னா இந்த கோயிலில் இருக்க தூண்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கதை சொல்லும். நம்ம இந்த கோயிலுக்கு வரும்போது டைம் எடுத்து ஒவ்வொரு தூணையும் பார்க்கணும். ஞாயிற்றுக்கிழமையில் வந்தோன்னா ஈவினிங் ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஏன்னா சரபேஸ்வரருக்கு இங்கே பூஜை நடக்கும். இங்கே நாகதோஷம் கிரகதோஷம் உள்ளவங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரரிடம் வந்து வேண்டிக்கிட்டு போவாங்க. ஜாதக ரீதியாக வக்ரதோஷம் உள்ளவர்கள் மூலஸ்தானத்தில் உள்ள லிங்கத்திற்கு மல்லிகைப்பூ மாலையை அணிவிச்சு வேண்டிக்கிறாங்க. நம்ம சுவாமிக்கிட்ட என்ன நியாயமான கோரிக்கைகளை வேண்டிக்கிட்டாலும் நிச்சயம் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. ரொம்ப பெரிய கோயில். கோயில் வாசல்லையே கோயிலோட தேரும் இருக்கும். ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப அமைதியான கோயில். நமக்கு இங்கே இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கோயிலில் பூஜை பண்ணுறவங்க கிட்ட கேட்டால் கூட இந்த கோயிலை பற்றி நமக்கு சொல்கிறாங்க. கோயில் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். பக்தர்கள் அனைவரும் கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும். கோயிலோட தல வரலாறும் தல சிறப்பும் பற்றி தெரிஞ்சுக்கணுன்றது தான் இந்த பதிவோட நோக்கமே. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ இல்லை, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். கண்டிப்பாக நிச்சயம் நம்ம அதெல்லாம் எல்லாருக்கும் செய்யணும். எல்லாம் வல்ல தேனுபுரீஸ்வரரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.